இரவில் நம்ம தூங்கிட்டு இருக்கிறப்போ திடீர்னு நம்ம கூட தூங்குற ஒரு குடும்ப உறுப்பினருக்கு நெஞ்சு வலி வந்துடுது. நல்லா தூக்கத்தில் இருக்கோம், திடீர்னு அவர் எந்திரிச்சு உட்காந்து நெஞ்சு வலிக்குது, மூச்சு விட முடியல, பதட்டமாக இருக்குது, பால்பிட்டேஷன் இருக்குது, ஸ்வெட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் பயப்படுறோம், பேனிக் ஆகிடுறோம். ஏன் பயப்படணும் அப்படின்னு சொன்னால், நெஞ்சு வலி பதட்டத்தோட வேர்வையோட மூச்சு விட கஷ்டத்தோடு வரும்போது நம்ம அது என்னென்னு பார்க்கணும். மாரடைப்பாக இருக்குமோ, பர்டிகுலராக அந்த நபர் வந்து 40 வயசு 50 வயசுக்கு மேற்பட்டவராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அல்லது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, நமக்கு குடும்பத்தில் ஏற்கனவே யாருக்காவது மாரடைப்பு நோய் வந்திருக்கு, அல்லது இந்த நபருக்கு வந்து புகை பிடிக்கும் பழக்கம் இருக்குது, இது போல எல்லாம் ஒரு சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த பயம் இன்னும் அதிகம். நியாயமான பயம்தான், நிச்சயமாக பயப்படணும் யாராக இருந்தாலும். அது பெண்களுக்கு வந்தாலும் சரி ஆண்களுக்கு வந்தாலும் சரி, அந்த வழி என்னென்னு நம்ம அவசியமாக பார்த்துடணும். இல்லை மாரடைப்பு இல்லாமல் என்ன இருக்கக்கூடும்? அன்றைக்கி இரவு சாப்பிட்ட உணவு ரொம்ப கடினமான உணவு, காம்ப்ளெக்ஸ் ஃபுட்டுன்னு சொல்கிறோம்ல, ஒரு நான் வெஜிடேரியன் மசாலா குருமாவோட ரொம்ப காரசாரமாக, அதுவும் லேட் நைட் சாப்பிட்டுட்டு.